நேரா எடு. அங்க போ, அந்த படிக்கட்டு பாரு. எடு, ஜூம் பண்ணிடு. என்ன உங்களதா உங்களதா? இது என்ன மூஞ்ச கட்டிடாத.
பொருள் விரிந்த புண்ணிய வேதம் உங்கள் வரவால் மலர்ந்ததே. பொங்கும் பொழிலே பூவின் உயிரே பூமாஞானமே சலாம். பொருள் விரிந்த புண்ணிய வேதம் உங்கள் வரவால் மலர்ந்ததே.
செல்லு வாங்கிட்டு வரமா வீடியோ.
பொங்கும் பொழிலே பூவின் உயிரே பூமாஞானமே சலாம்.
இந்த அப்படி எடு, அப்படி.
ஆதியேனன் தூதரே ஜோதியாம் நபிதாவே, நானும் காண நாளும் காண ஆசையாய் அழைக்கின்றேனே.
உங்க மாமா கூடு போயிட்டாங்கப்பா.
அனைவருக்கும் மீலாது நபி நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எடு அப்படியே.
இக்பால் தெரு மக்கள் அனைவரையும் மீலாது ஊர்வலத்தில் வரக்கூடிய அனைவரையும் வரவேற்கின்றார்கள். அனைவருக்கும் மீலாது நபி நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அனைவருக்கும் மீலாது நபி பெருநாள் நல்வாழ்த்துக்களை முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அப்படி.
மக்கத்து மாமலர், மதினத்து வேந்தர், சுவனத்து நாயகர், ஒவ்வொரு முஸ்லிமினுடைய இணைய துடிப்பு எங்கள் கண்மணி முத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு அவதரித்த இப்புண்ணிய நன்னாள் வாழ்த்துக்களை முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத். அல் மதத், அல் மதத், அல் மதத். மீலாதுன் நபி, மீலாதுன் நபி, மீலாதுன் நபி. இக்பால் தெரு சகோதரர்கள் நமக்கு மீலாது ஊர்வலத்தில் வரக்கூடியவர்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ்கள் கொடுத்து வரவேற்கின்றார்கள். அனைவருக்கும் மனமார்ந்த மீலாது விழா நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மீலாது நபி, மீலாது நபி, மீலாது நபி, மீலாது நபி. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத், நாரே ரிசாலத்.
மக்களுக்கு மாமலர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய இதய துடிப்பு முத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு அவர்களின் புதிய நன்னாள் வாழ்த்துக்களை முஸ்லிம் ஜமாத் சார்பாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாரே தக்பீர்!
எடு.
நாரே தக்பீர்!
அங்க திருப்பு, அங்க திருப்பு, அங்க திருப்பு.
இதுல எங்க ஸ்கூல் குட்டி வேற இருக்கு பாதி. அக்கா ஹம்னா கனால்க்கா இப்படி எடுத்து யூடியூப்ல அனுப்புவியா?
முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக
சாய்னா மேல அத்தர் வாடை அடிக்குதுமா.
சாய், நான் அத்தர் போட்டு தான் நீ வந்து ஆச்சரியப்படணும், சரியா?
அத்தர்ல குளிச்சுட்டு வந்துருமே எங்க அக்கா.
அங்க பாரு. நீங்கள் மாசம் போனியே.
நூறு தக்பீர்.
என்னாச்சு?
இல்ல ஜூஸ் குடிக்கிறாங்க. ஹோட்டல் நம்மள போவோம் ஜூஸ் வாங்க.
அங்க எடு.
ப்ளீஸ்மா. சரி ஒழுங்கா யூடியூப்ல அனுப்பணும்ல, யாரும் பண்ணுவாங்கல்ல. ஏய் பசிமா ஜூஸ்.